கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. வருங்கால திட்டத்தை பற்றி திட்டமிட்டு இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எங்களது வியூகத்தை வகுத்திருக்கிறோம்.
பிஎம் வர்ற மாதிரி இருக்காங்க.
PM வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொங்கல் நேரத்தில் கேட்டிருக்கோம். இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, பட் விடுத்திருக்கிறோம். வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
அமித்ஷா அவர்கள் இந்த மாசம் வராங்க.
இல்ல, இன்னும் அந்த பயணம் எல்லாம் இன்னும் திட்டமிடல. நாங்க தலைவர்களோட பயணம் பத்தி எதுவுமே திட்டமிடல. எங்களோட தேர்தல் பயணத்தை பத்தி தான் நாங்க திட்டமிட்டு இருக்கோம். எல்லா கட்சியும் செய்யற திட்டங்கள் தான். நான் வலுவா நிச்சயமா நாங்க வந்து பேச்சாளர் பயிற்சி முகாம், அதே மாதிரி பொதுக்கூட்டங்கள், பிரிவு சார்பு மாநாடுகள், இத மாதிரிலாம் ஒரு வலுவான ஒரு பதிவை நாங்கள் தமிழகத்தில் பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக.
100 நாள் வேலை திட்டத்துல நிதி பங்கீடு வந்து மத்திய அரசு குறைச்சிருக்குன்னு சொல்லி நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு தங்கம் தென்னரசு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல முதல்ல நான் 100 நாள் வேலை வாய்ப்பிற்கான நாட்கள் அதிகரித்திருக்கிறது, சம்பளமும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இது வந்து ஒரு மேம்பாடான ஒரு திட்டத்தை பெயரை வைத்து அரசியல் செய்கிறார்கள். நான் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்கிறேன், கலைஞர் பெயரை விட்டுட்டு எத்தனை திட்டங்களுக்கு காந்தி பெயரை நீங்க வச்சீங்க? அதே மாதிரி காங்கிரஸ் ராஜீவ் காந்தி பேரை சோனியா காந்தி பேரை வச்சா, ராஜீவ் காந்தி ஏர்போர்ட் மட்டுமே 10 இருக்கு. ஆனா எத்தனை காந்தி பேரை வச்சீங்க நீங்க? ஆக இன்னைக்கு காந்தியோட கொள்கைகளையே நீங்க மறந்துட்டீங்க. ஆனா அதே சிவராஜ் சிங் சௌஹான் சொன்ன மாதிரி ராமராஜ்யம் கிராம ராஜ்யத்தை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் காந்தியை பற்றி மறந்துட்டாருன்னு இங்க உள்ள தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு காதி வந்து விற்பனையில உலக அளவில் ஒரு மிகப்பெரிய சாதனையை பற்றி சொல்கிற காந்தியின் கொலைக்கும் RSS போன்ற இயக்கங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நீதிமன்றத்திலேயே தீர்ப்பாகிவிட்டது. ஆனா மறுபடியும் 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 திருப்பி திருப்பி அதை சொல்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். காந்தி அவர்களுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அளவிற்கு மரியாதை செலுத்தவர் வேறு யாரும் இருக்க முடியாது என்பது எனது கருத்து.
எப்பொழுதுதான் கூட்டணி வலுவாகும் அப்படின்ற கேள்வி இருந்துட்டே இருக்கு. இன்னும் பல கட்சிகள் வராம இருக்கிறாங்க. என்ன தயக்கம்? அதை பத்தி பேசுனீங்களா?
இல்ல, ஒன்றும் தயக்கம் இல்ல. அப்படி பார்த்தா எல்லா கால அவகாசம் இருக்கிறது. இன்னைக்கு நாங்க அதிமுக பாஜக வலுவாக இருக்கிறோம். அதே மாதிரி எல்லா ஒவ்வொரு கட்சியாக எங்களோடு இணையும், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
TTV Dinakaran OPS அவர்களை அழைப்பீங்களா இல்லாட்டி அதை நிராகரிக்க?
இல்ல, இதெல்லாம் நான் இங்க சொல்ல முடியாது. அதோட திட்டம் எல்லாம் டெல்லி பாத்துக்குவாங்க. நாங்க இங்க இந்த மாநிலத்துல இப்ப எப்படி எங்களை எடுத்து செல்வது மட்டும்தான் நாங்க பேசுவோம்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் தெரியுமா? ஏதாவது ஆலோசிச்சீங்களா?
இல்ல, திருப்பரங்குன்றம் பொறுத்த நாங்க ஆலோசிக்க வேண்டியதே இல்ல. ஏன்னா எங்களோட நிலையில நாங்க தெளிவா இருக்கோம். ஆனா தமிழக அரசிற்கு திருப்பரங்குன்றம் சார்பில் நான் திருப்பரங்குன்ற அந்த வழக்குல எனது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அது வந்து விளக்கு தூண், அதுக்கப்புறம் எல்லை தூண், அப்புறம் சமணர்கள் தூணா. ஒரு சமண துறவி இன்னைக்கு சொல்லியிருக்காரு, சமணர்கள்லாம் இரவு நேரத்துல போய் அவங்க எல்லாம் கூட்டமே கூட்ட மாட்டாங்கன்னு இருக்காங்க. அங்க போய் கூட்டம் கூட்டாதவங்களுக்கு அங்க ஏன் தூண்ல விளக்கு வைக்கணும்? அதே மாதிரி முருகனுக்கு வந்து இரண்டு வாழ்க்கை இருக்கும் பொழுது ஏன் ரெண்டு இடத்துல ஏத்தணுமான்ற ஒரு கொச்சைத்தனமான சில கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு வன்மையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.